இறைச்சிட்டாங்கடா நெருக்கி. ஆ என்ன சிரிக்கிறிய? ஏன் என்னாச்சு, விளையாடுறாங்களா? ஏன் சிரிக்கிறிய? என்ன ஊரே சிரிக்கிறே? என்னப்பா நத்தம் சந்தைக்கு கொஞ்சம் எதமா போடு தாளம், உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் இங்கு சுத்தமில்ல,
மேலும் உன்னை சொல்லி குத்தமுள்ள யாரும் அங்க சுத்தமுள்ள.
உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் இங்க சுத்தம், பாட்டா பாடித்தான் கூட்டத்தை விரட்டிட்டாங்க. எடுடா தம்பி மேல் கொஞ்சம் எதமா போடு தாளம்.
போதும் அண்ணே.
அடே மதுரை சித்திரத்தில்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சாடா. இப்போ என்னமோ நூறு நாள் வேலை பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் அந்த கருவை காட்டில் உட்காந்துருக்கும் பாரு. நான் கட்டி காத்த என் புது மண்டபம் இடிஞ்சு போய் கிடக்கடா.
பாதி பேர் கோட்டுமை ஹவுஸ்னே,
என்னப்பா
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கண்ணே. தேசிய கீதம் பாடிட்டேன்.
சோசியர் சொன்னார், என்ன நாடகாடி நீ பேர் வாங்கி சினிமாவில் நடித்தாலும் வலது பக்கம் சனியாக உட்காந்துருப்பேன்.
என்னண்ணே சொன்னாரு?
Sorry bro. எங்கள் அப்பா
அழுகாம சொல்லுனே தம்பி, நான் இருக்கேன்னே.
சொல்ல வர்றா வெண்ணமேனே. ஏங்க குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா.
என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வர? தலைவர்னா வீட்டில் இருக்க வேண்டியதுடாடா,
ஏன்னா எங்கள் அப்பா என்ன பஞ்சாயத்து தலைவரா?
சொன்னா தானே தெரியும்.
ஏழு குடிசைக்கு தலைவரா, அதில் ரெண்டு குடிசை இணைஞ்சு போச்சுடா.
அப்படியா?
எப்படி ரொம்ப வலிக்குதே மெது வச்சு. யாரு கோழி குஞ்சுது?
இப்பவுமே விட்டுருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போய். அப்புறம் அம்மா வேறு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா?
என்னப்பா? இல்லை நீர்மலைக்கு கொடை கொடை அது வேறு நங்கை மோகினி. ஏன்டா அவசகுணம் வைக்கணும்? எப்படா வெடியும்?
விடிஞ்சிருச்சுனே, மணி மூணு ஆயிடுச்சு.
சரி எனக்கே இப்படி இருக்கே, ராஜவாட்டு நிலைமை யோசிச்சு பாரு. எங்கள் வாத்தியார் வருவார், நான் என்ன பண்ணுவேன்? ஒரு உள்ள இருக்காது. மைச்செட்லாம் இருப்பீங்களாப்பா? ஒத்துட்டீங்களா? இருக்காங்களா? தம்பி மணியண்டா,
அண்ணே
எனக்கு இன்னும் கல்யாணம் கல்யாணம் ஆகலடா.
கல்யாணமா?
நீ குனிஞ்சுக்கிறியா?
இல்லண்ணே.
அண்ணே அண்ணன் என்னன்னு கூப்பிட்டேன். ஏதா நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீ யூஸ் பண்ணிக்க பாய். இல்லை நீயே எனக்கு கொடுக்குறியாப்பா?
தங்கச்சி வேணும்டா.
மச்சான் மச்சான் பிராயல் கோழி பண்ணிட்டான் மச்சான்.
ஐயோ
காக்கடா மாதிரியே இருக்கானடா அவன். உங்கள் தங்கச்சி இருக்கா?
சித்தப்பார் மகன் இருக்கு, அழகு பொண்ணு, அவ்வளோ அம்சமா இருக்கும்.
மச்சான் உங்களை நான் எப்படி கட்டி பிடிக்குன்னு தெரியல, நீங்கள் பீரோ மாதிரி இருக்கிய.
நீ கட்டியே பிடிக்க வேணாம்டா.
மச்சான் உங்கள் தங்கச்சி லேசா ஒரு ரெண்டு நிமிஷம் மாமா மேலே வரங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இவனே இப்படி இருக்கா, நீ டெல்லி சர்ச்சி மாதிரி. இவன் தங்கச்சி என்ன லட்சத்தில் இருக்கிற ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா. எஸ்கொடை கிராமத்துக்கு வந்த நேரம் அந்த கருப்பனும் பொன்னலை நல்ல பொண்டாட்டி அமையணும். உனக்கு நான் அக்கினி சட்டி எடுக்கிறேன்டி கருப்பா. கருப்பா உனக்கு இந்த மாதிரி ஏழு கடா வெட்டுறேன்டா.
ஏ அண்ணே, ஏ அண்ணே,
ஏழு கடாயும் நாலு மணிக்கு நான் காலையில் அறுத்துருவேன்டா. பன்னெண்டு மணிக்கு மேலே அறுத்தப்படா செவரொட்டியை கல்லான்ட்டு சுட்டு திட்டுருவாங்கடா.
ஏ அண்ணே,
கருப்பா என்னடா நப்ப மாட்டாமேனே.
இது மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் தங்கச்சியை கேட்டுவிட்டு இன்னொரு பொண்ணுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க பாரு.
ஆ
ம், அந்த பொண்ணு புள்ள தச்சியா வந்து நின்றுக்கிட்டு இருக்கு.
பேபி ஃபார்ம் ஆயிடுச்சா? நான் தாயம் தானே ஓட்டை எப்படி பன்னெண்டு விழுந்துச்சு? இரு தாயவனை போட்டிருக்கான்டா.
நானும் சொல்றேன், முகத்தை காட்டுமா, அழுகாதம்மா அழுகாதம்மான்னு சொல்றேன்.
நான் அப்படி தம்பி வாடா மயிர் மயனே, உன்னை இழுக்க முடியுதா கண்டனர்? தம்பி உங்க அண்ணன் நான் எவ்வளவுக்கு துரோகம் செய்யலப்பா செய்யலப்பா. அந்த கையும் முதற்கொண்டு யானை தும்பிக்க மாதிரியாடா இருக்கேன். போடா அவன் போறதை பாருவேன், பந்தில இலை ஓடுறேன் மாதிரி.
அந்த பொண்ணு முகத்தை பார்த்தா என் தங்கச்சி முகம் மாதிரியே இருக்கு. அழுகுது, தேமி தேமி அழுகுது.
எப்ப போப்பா வெண்ண மயனே, போயிட்டு போயிட்டு என்னடா வர்ற அல்வா கடையில் கிண்டுறே மாதிரி. நான் அப்படி எந்த பொம்பளையும் டச் பண்ணவே இல்லையே. ஆனால் எனக்கு எவனா தகடு வச்சுருக்கேன், எடுக்கிறேன். தொண்டி கருப்பு யூடியூப்பில் ரெண்டு பேர்த்த காணாமடா, கேமரால இருந்து என்கிட்ட போய் படுத்துட்டாங்களா. இவங்களுக்கு நான் பேமெண்ட்டு கொடுத்து சத்திய சோதனை. எப்படியும் டீ பில்லு பன்னெண்டாயிரம் வந்துடும்டாய். இறைச்சிட்டாங்கடா நெருக்கி.
ஆ என்ன சிரிக்கிறிய? ஏன் என்னாச்சு, விளையாடுறாங்களா? ஏன் சிரிக்கிறிய? என்ன ஊரே சிரிக்கிறே? என்னப்பா நத்தம் சந்தைக்கு ஆடு கொண்டு வந்தியா?
இருட்டுக்குள்ள என்ன காரியம் நீ பண்ணிருக்க தெரியுமா?
யாருடா?
அந்த பொண்ணு முகத்தை நீ பாத்தியா பார்க்கலையா? பார்க்காமையா எது எல்லாத்தையும் பண்ண? உன்னைய அண்ணன்னு சொல்லவே ரொம்ப வெக்கமா இருக்குடா.
அண்ணே ஒருத்திய தொடுறேன்னா அவன் ரொம்ப பிகரா இருந்தா தான் தொடுவேன்.
ரொம்ப பிகரா இருந்து நல்ல பிகர் நீனே பாடுறா, பாரு பிகர பாடுறா.
என்னடா தொத்த செம்புரி ஆடு மா சென்னையானத்த மாதிரி இருக்கு.
நீ அழகா இருக்கைன்னு.
ஏப்பா என்னப்பா நீர் சோதனை பண்றதுக்கு மூத்திரம் முடிக்கிற மாதிரி கேனு வேற.
ஐயோ
டே டே தம்பி, இது வயிறு
பொட்டியில தூக்கிடாத.
இல்லப்பா, இது வயிறா இல்லை களைக்கொட்டா?
ஐயோ பாத்துமா பாத்துமா.
ரொம்ப நடிக்காத, செகுல்ல அரைஞ்சு விடுவேன். என்ன பெரிய லோடு மண் விளாக்குற தூக்கி விடுற. ஏட்டா டேய், அது வயிறு என்னடா குட்டி நான் குட்டி வயிறு மாதிரி. எப்படியும் பிள்ளை வரக்காத கறி போ.
ஐயோ,
கற்பகம்
மரியாதை இல்லை
ஏப்பா.
உனக்கு, மரியாதை இல்லடா.
ஏன் தம்பி ஆளு சித்தாளா இருக்கு, மடு என்ன மொழிக்குது?
நீ அழகா இருக்கைன்னு நான் அவசரப்பட்டுட்டேனே. ஊருக்குள்ள அழகா இருக்கிறவே நீ பெரிய அவதாரி பையனு தெரியாம போச்சு. என்னையோட எத்தனை பொண்ணை இப்படி நாசமாக்கிருக்க.
விதி விளையாடி.
நான் அன்னைக்கு வேணாம் வேணாம்னு விவரம் கிட்டதானம்மா சொன்னானே.
டேய் நாடகத்துக்கு வந்தீங்களா கேதத்துக்கு வந்தீங்களா? டேய் அடே
உன்னைய இருமா
அண்ணே, என் வாழ்க்கையை எப்படியாவது நீதான்.
தம்பி, இது நீ ஏத்துக்கப்பா.
ஆத்தி அண்ணே அண்ணினே
மயிரை புடுங்க போடா பண்ணி.
ஐயோ
கற்பகம் கற்பகம்.
பாத்துமா, குழந்தை பிறந்துரு போகுது.
என் வாழ்க்கையை எப்படி செவலி போயின்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா அந்த மடுவை நல்லா மூடி விடுங்கய்யா. இது வேற ஈத்தடிச்ச மாடு மாதிரி.
இன்னும் அவதாரத்தனம் போகலையாடா? இன்னும் அவதாரத்தனம் போ. ஐயோ அம்மா அண்ணே அண்ணே அண்ணே.
ஐயோ ஐயோ பாத்துமா பாத்துமா.
தம்பி நூற்றி எட்டு போன அடிக்கவா? உங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் எரிச்சிடுறேன்.
ஐயோ அண்ணே, எப்படியாவது இங்க நானு உள்ள போய் பார்க்கும்போது
கற்பகம் ஸ்கேன்ல என்ன சொன்னாங்க?
ஏய் கற்பகம் கற்பகம்னு கூட்டு என்னை கற்பமாக்கிட்டியாடா.
ஸ்கேன்ல டாக்டர் என்னடா சொன்னாங்க?
அங்க ஒண்ணு நாலு பரவாயில்ல, ரெண்டு நாலு பரவாயில்ல, நாய்க்குட்டி மாதிரி அஞ்சு உள்ள விடுங்கடா உள்ள.
ஏட்டா இது
என்ன ஒன்று பிதுக்கு மருந்து அவ்வளவு வேலை செய்யுமா?
போடா. டேய் இது என்னடா இது?
ஏன்
கர் கர் கர்.
கரு கருன்னதே ஆக்கிட்டியாடா, கரு கரு நல்லா ஆடி பாடி தெரிஞ்சவொன்னு அசைய விடாம ஆக்கிட்டியேடா.
அண்ணே அன்னைக்கு வயிறு ரொம்ப வலிக்கும் போலே வானே வானே ஆஸ்பத்திரி கூட்டி போ.
தம்பி செருப்பு அடிச்சு போய் போ.
உன்கிட்ட போய் என்ன சொல்லி வந்தேன் தாவு சரிப்பே, இன்னும் கல்யாணம் முடிக்கணும்னு இருப்பானே,
பொண்ணு வாங்க.
என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்க பார்த்தேன் அந்த அயோக்கிய பையன்.
கெடுக்க பார்த்தானா இல்ல கெடுத்துட்டானான்னு பாடுறாங்க.
ஆமா அதே வேற பார்த்தேன்.
அவங்க ஆட்டல ஆட்டலைன்னு இருப்பேன், அங்க ஆட்டிருப்பான்டா மாவு.
கற்பகம் நம்ம பிள்ளை பிறந்த என்ன படி?
உனக்கு மரியாதை இல்லை, கையெடுத்து என்னைய தொட்ட உனக்கு நல்லா இல்லை.
உனக்கும் பிள்ளைக்கும் யார் என்னை விட்டா இருக்கா?
நீ கையே எடு முதல்ல. நீ கையை வைக்கும்போது எனக்கு நெறிஞ்சு முழு குத்துன மாதிரி இருக்கு. அன்னைக்கு என்னை எவ்வளவோ சொல்லி என்னை ஏமாத்திருக்க.
அம்மா தங்கச்சி கற்பகம், ஏன் தங்கச்சியும் கற்பமாக்கிட்டாம்மா.
ஏ தெரியும்டா, அவன் எல்லா உரலையும் மாவாட்டிடுவான். அவன் ஆட்டாத உரலே இல்லடா. ஏமாத்தி ஏமாத்தி கல்யாணம்.
உனக்கு பிள்ளை பிறந்தாலும் வெள்ளாட்டம் முழுக்க சைஸில். இதுல எந்த மயிர் டாக்டர் சொன்னேன் அஞ்சு பிள்ளை ஏண்டி நீ என்ன? ஏய் இது ஒரு அளவு வேணாமா? சீனியாடு கூட மூணு ஊட்டி தான்டா கூடும்.
ஆ நான் எடுத்த திராட்சை கொண்டு வரவா?
கற்பகம்
ஏய் நீ தொடாத, நீ தொடும்போது எனக்கு அப்படியே
கற்பகம் உன்னை நான் தொடும்போது இருட்டு.
நீ வாடு கல்யாணம் முடிக்கணும்னு போயிட்டு
இந்த இளவட்டம் பூரா இது முகரைய பாருங்க பாய். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு பொம்பளை நினைப்பே வராது.
மச்சான் மச்சான் தங்கச்சி கற்பகம் இருமா.
உனக்கே என் நினப்பு இல்லையடா உரலாட்டினவனுக்கு.
மச்சான் என் தங்கச்சி ஆசைப்படி கல்யாணம் பண்ணாம இருட்டுக்குள்ள சில்மோசம் பண்ணிட்டு நான் ஒத்துக்கிறேன். வளகாப்பா இந்த வளகாப்புன்னு ஒன்று நடத்துவாங்கல்ல, அது கோயிலில் வச்சுக்கலாமா இல்லை எங்கள் வீட்டில் வச்சுக்கலாமா மச்சான்?
சுடுகாட்டில் வை.
ஐயோ அண்ணே விக்கல் எடுக்கிற மாதிரி இருக்குண்ணே.
என்னம்மா வாயில செருப்பு அடி நின்றோம்.
தங்கச்சி
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கற்பகம். இந்த நிலைமையில என் பொண்டாட்டி பார்த்தான்னா
பிள்ளைத்தாச்சின்னு கூட பார்க்காம நீ இப்படி எல்லாம் ஒரு
எது பிள்ளை பிள்ளை பூச்சி தெரியும் பாரு மண்ணில். இந்த நாடகம் வச்சு இது ஒரு இதுன்னு.
அண்ணே அந்த சேர் எடுத்துட்டு வரேன், எங்களை உட்காந்துக்கிறேன்.
ஏன் பிரசவம் பார்க்க போறானா?
இது ரொம்ப நேரம் நிற்க முடியலையே, குறுக்கெல்லாம் வலிக்குது. ஐயோ ரஞ்சிதா என்னைய கொஞ்சுதா?
ரஞ்சிதா, என் பொண்டாட்டி வர்றாத, உண்மையை சொல்லிடாத ப்ளீஸ். உன் காலில் வர
ஏன் நான் உண்மையை சொல்ல இங்கே மகன்
கட்டின்னு சொல்லிடு. இளங்கட்டி.
யார் இந்த பெண்மணி?
அது ஒன்றும் கிடையாது, தாயை விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, எதுக்கு இங்க வந்து?
ஏம்மா அது என்ன டாட்டாச்சி கீறாடா?
இது என்னது இது? யார் அவங்க?
இளஞ்சனியா இருக்கு இந்த பெருச்சாளி.
உன் புருஷன் பழுவுன்னு ஊதிட்டியா? இன்னும் ஓ பழுவுன்னு பெருசா வரும்.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல.
ஊதுனானா ஊதலையா?
ஆமா, யார் இவன்?
எல்லாமே எல்லாமே நம்ம சென்ட்ரிங் பழகடப்பு எல்லாமே நம்ம தான்.
எனக்கு புரியலையே.
ஊதுனானா ஊதலையா ஓம் பழுவுன்னு?
பேபி பேபி பாம் ஆயிடுச்சு.
யாய்,
கரு கரு கரு.
ஓ, யாரு இதுக்கு? யாரு காரணம் சொல்ல உங்களை சேர்த்து வைக்கிறேன்.
இவன் மூத்தவடியா நீ மூத்தத்தை குடியான்னு.
என்னது
உங்க அக்கா.
அக்காவா? அக்கா முகரைய பாருல.
ஏய் அவதானே நான் முத
யாய்,
முதல்ல தாயா விளையாண்டியா, இப்போ ஓட்ட விளையாட வந்திருக்கியா?
கிரிக்கெட்டே விளையாடுவேன், ஸ்பின் பவுலிங் தான்.
ஒழுங்கா பேசிக்க.
தூசரா
அம்மா, எத்தனை மாசம்?
உனக்கெல்லாம் கிடைக்குது, நீ என்னப்பா மச்சான்?
எத்தனை மாசம்டி?
எத்தனை மாதம் நீ பெருகாலமா பார்க்க போற?
இல்ல
அம்மா
ஆ இருந்தா
தொட்டு பாக்குறேன் வா.
மச்சான், உங்களுக்கு என்ன மச்சான் ராசாவுக்கு ஒன்றுக்கு நாலு கூட வச்சுக்கலாம், எங்களுக்கு ஒன்று கூட ஆப்பிட மாட்டேங்குதே.
இருந்தா
நீ அந்த பெட்டியை போட்டு அமைக்கிட்டே எங்கே எட்டி பார்க்குறியா பாரு உங்க அண்ணன்.
நீ என்னடா பழைய காலத்து உரல் குழவைக்கல்லு மாதிரி இருக்கேடா, உனக்கு எங்கிட்ட அமையும்?
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. தங்கச்சி வள்ளி
ஆஹா,
எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம். நான் பிள்ளைய பார்த்து நானும் என் பிள்ளையுமா வகுத்து புருஷனோட
அப்படியே அப்படியே பெத்த எடுத்துட்டு போய் ஆளுங்களை பாருங்களா, காப்பையில ஊதி தெரிஞ்சுக்க.
ஏய்
டச் பண்ணாத.
உன்னை இதுலயே மிதிச்சு போடுவேன்.
எங்க மிதிலி பாப்போம், மிதிலி பாப்போம். நீ
என் பிள்ளைய நீ வந்து இதோட பாக்குறியா? இவன் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாண்டி.
இப்படி வயிறை எந்த பொம்பளையும் நான் பார்க்கல.
நல்லா கட்டி வந்த மாதிரி.
என்னமோ குதிரை விட்ட மாதிரியே இருக்கு.
அண்ணே அண்ணே அந்த சேர கொண்டு அண்ணே உட்காந்து நிக்க முடியல அண்ணே.
பார்த்தா
அண்ணே.
செவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறே மேளங்கொட்டி சித்தானே பூவிலே மாமன பார்த்து
சித்தாட பூவிழி மாமன பார்த்து
சரின்னு சொல்லித்தான் மாலைய மாத்து.
செவ்வந்தி பூ மாலை கட்டி
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு. பாட்டு புது பாட்டு என்னாலும் பாடும் தாளாட்டு.
நூறு பொறுப்பெடுப்பேன் உன்னோடு காதல் சீராட்டு.
ஏல பூமையிலே பொன்மானே அன்புக்கு தவம் இருந்தே. காலம்
இன்னைக்கு முதல் முதலா கண்ணேவோ கண்ணுக்கு பணிஞ்சு நின்னே.
காலடி மண்ணுக்கு கண்ணம்
செவ்வந்தி பூ மாலை கட்டு வந்தா ஜோடிச்சிட்டு
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு. சிங்காரமா மேடையிட்டு
சேர போறேன் மேளங்கொட்டி.
தங்கச்சி கற்பகம்
மாமன் தோடத்தானே என்னாலும் நானும் வளர்ந்தேனே.
ஓ நூறு பொறுப்பெடுப்பேன் காதல் சீராட்டு.
மாமன் தோடத்தானே நேரம் ஞான பூமையினே பொன்மானே அன்புக்கு தவம் இருந்து. நூறு பிறப்பினிலும் மச்சானே அன்புக்கு தவம் இருந்து.
தோளுக்கு முந்தானே நெஞ்சுக்கு மாமன் தானே செவ்வந்தி
செவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு.
சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேளங்கொட்டு.
சித்தாடு கோவிலை மாமன பார்த்து
சித்தாட பூவிழி மாமனை பார்த்து
சிறந்த சொல்லித்தான் மாலைய மாத்து. செவந்தி பூ
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேளங்கொட்டு.
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு. அண்ணா வணக்கம்ண்ணா.
அம்மா வணக்கம்மா.
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும்.
தங்கச்சி
அண்ணா இவங்கள தெரியும், அவங்க யாரு?
அவர்தான் திருச்சி நரி.
திருச்சி ராணியா?
திருச்சியிலேருந்து ஒரு நரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? எங்க காட்டுங்க பாப்போம். இது என்ன முன்னாடி?
ரொம்ப நடிக்காத, கன்சாவா இருக்கு.
இது என்னங்கண்ணே? யாருக்கு?
அங்கதான் நாத்துனா
நாத்துனாவா? எப்படி நாத்துனா?
உன் அண்ணன் லோடு ஏத்துனார், நான் நாத்துனேன்.
அண்ணா நல்ல பிள்ளையா தானே இருந்தீங்க, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு?
ஓடுறேன் பாரு.
உன் அண்ணனை மாதிரி களவாணி போய் உலகத்திலே பார்க்க முடியாது.
அப்ப உங்களுக்கு குழந்தை பிறந்தா எங்க அண்ணன் மாதிரி இருக்குமா?
மூஞ்சியை பொத்திக்கிட்டு வர்றான் பாரு.
அண்ணா இவங்களுக்கு குழந்தை பிறந்தா உங்களை மாதிரி இருக்குமா?
என்ன
தங்கச்சி இந்த நியூஸ் பேப்பர் வரைக்கும் வந்துருச்சுத்தா.
என்னது?
இது குழந்தைய ஸ்கேன் எடுத்த டாக்டரு அதிர்ச்சியில் பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆ என்ன பேட்டி கொடுத்துருக்காரு?
அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிறது கீரி பிள்ளையா முள்ளலியான்னு.
அப்ப இவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதனால அண்ணா பறவை விரட்டுமா?
பெரிய பாபா காமெடி இருக்காரு. ஆமாத்தா.
ஒரே விரட்டு பரவ பாப்பா.
கேமியோ சி கோமியம் டெஸ்ட்.
அண்ணா அண்ணா இவங்க மாசமா இருக்காங்களே, நம்ம ஆடி பாடி பறவை விரட்ட போறோமே.
அது சோபரசமான எனக்கு செலவு மிச்சம்.
அப்ப ஆடி பாடி வேலை செய்ய சொன்னாங்களா?
ஆமா,
அப்ப அந்த பிள்ளை ஆடுமா
எப்பயுமே மாசமா இருக்கவங்க வந்து உழைப்புல கரெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா சுகப்பிரசமா இருக்கும்தா.
அப்படின்னு. அதனால நீங்க வந்து காவலுக்கு கூட்டி வந்திருக்கீங்க.
ஆமா நேரத்தா
அதனால ஒரே விரட்டு. ஆலோலம். ஆத்தாடி ஆத்தா புள்ள
அங்கச்சி அங்கச்சி கற்பகம் மாசமா இருக்குமா, குதிக்காதம்மா.
ஏன் நாத்துனா
சாகுடு சொல்லிட்டாருண்ணே,
என்ன சொன்னாரு?
என்னம்மா?
ஆடி பாடி ஓடி விளையாடாதே குழந்தை நல்ல சோப்புறதுமா பிறக்குமா.
அப்பனா நீ நல்லா குதிமா.
ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம் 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 சாலோலமே ஆலோலம். லா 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 லா. ஏதோ கொலை வெறியோட இந்த பிள்ளை தெரியுதுன்னு உங்க மேல.
தங்கச்சி ஆளுக்கு ஒரு திசையா நண்டு பறைய விரட்டுவான்.
அண்ணா ஆமா, நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க,
ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்று, நான் வந்து ஆ
நீ மேல நின்னீங்கன்னா நான் கீழே நிக்கிறேன்.
காவலை மட்டும் பாருங்க.
நாளைக்கு என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா.
அதான் பிள்ளைக்கு தகப்பங்கிறது. நான் வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை
ரொம்ப நல்ல மாதிரி அழுகாத.
மச்சான், என் தங்கச்சிய கண்ணும் கருத்தா பாத்துக்கங்க மச்சான்.
கொடுத்து என்னிடம் வந்து சொன்ன ஆளாலும் சோ.
நான் என் புருஷனுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுத்துட்டு தான் போவேன்.
ஐயோ தங்கச்சி, நீங்க இருட்டுக்குள்ள விளையாடுனது அண்ணன் பார்க்கல. இப்பயாவது என் மச்சானுக்கு உதட்டோட உதடா வச்சு நீ முத்தம் கொடுக்கணும். இந்த கட்டை வேகணுமா?
உதட்டோட உதட நீ வந்து பொறுத்துக்கண்ணே, நான் பொத்து பொத்துன்னு தருவேன்.